மூவி லவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன the dancing village the curse of being சொல்ற ஒரு சூப்பரான கோஸ்ட் மூவி தான் நம்ம பார்க்க போறோம். மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் அந்த கதை புரியும். எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு படம் முடிஞ்சிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வாங்க இப்போ மூவிக்குள்ள போகலாம். மூவி ஸ்டார்டிங்ல ஏதோ ரிச்சுவல் பண்ற போல இருக்கு. நிறைய பொண்ணுங்க அந்த இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருக்க. எல்லா பொண்ணுங்க கண்ணும் ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கு. அங்க இவங்களுக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த ரிதம் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ அங்க ஆடிட்டு இருக்கிற ஒரு ஒரு பொண்ணு கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. கீழே விழுந்த பொண்ணுங்க எல்லாரும் மேலேயும் ஒரு வெள்ளை கலர் டவுலை போத்தி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம வீழாத பொண்ணுங்கிட்ட வந்து சில பேர் பேசுறாங்க. இந்த சீன் இப்படியே முடிய அடுத்த சீன்ல அந்த ரிச்சுவல் பண்ணாங்களா பாட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு பொட்டியை கொடுத்து நீங்க ஊரை விட்டு ஓடி போயிட்டு இந்த பொட்டியை வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கூட ஒரு பையனை அனுப்புறாங்க. ரெண்டு பேருமே அந்த ஊரை விட்டு ஓடிட்டு இருக்க அப்ப அந்த பையன் என்ன பண்றான்னா, சம்திங் யாரோ நம்ம ஃபாலோ பண்றாங்க, நீ மட்டும் போ, நான் இங்க இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மட்டும் அந்த இடத்த விட்டு அவன் தனியா அமுச்சு வைக்கிறான். அந்த காட்டுக்குள்ள நிறைய பேர் ஓடி வர போல இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த இடத்துல தலை தெறிக்க ஓடுறாங்க. ஆனா கால் தட்டி என்ன ஆயிடுதுன்னா ஒரு இடத்துல விழுந்துடுறாங்க. அந்த பொட்டிக்குள்ள இருந்து ஒரு வளையல் போல ஒண்ணு எடுத்துட்டா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொட்டிலே வச்சு அந்த இடத்த விட்டு போலான்னு பார்த்தா பின்னாடி ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா பாத்ராவுன்னு சொல்ற ஒரு டீமன் அவங்க பின்னாடி நிக்குது. இது போல அந்த பேங்கில என்கிட்ட கொடுத்துட்டு சொல்லி அந்த பத்ராவை சொல்ல இவங்க கேட்காம அந்த இடத்துல ஓடுறாங்க. நீ பேங்கில கொடுக்காம இந்த இடத்த விட்டு எங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கத்துறாங்க. இந்த சீன் இப்படியே அங்க மூடி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. ஒரு பொண்ணும் அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கசின் பிரதர், அவங்க எல்லாருமே ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க ஒரு ஆளை மீட் பண்றாங்க. இவன் பேர் வந்து சீட்டோ. இவன் வந்து இவனோட ஃப்ரெண்டா இருக்கான். அவங்க கிட்ட இருந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வராங்க. இந்த பொண்ணு கையில சில டிராயிங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதை அந்த சீட்டர்கிட்ட கொடுத்துட்டு இது போல இடம்லாம் எங்க இருக்கு, எங்களை நீங்க கூட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி சீட்டாட்ட கேட்க சீட்டாக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல. இந்த ஊர்ல இருக்க முக்காவாசி இடம் இப்படிதான் இருக்கும், நீங்க சொல்ற இடம் எனக்கு எதுனே தெரியலன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட அதுக்கப்புறம் அங்க இன்னொரு டிராயிங் காட்டுறாங்க. அந்த டிராயிங் பார்த்தோன்னே அவனுக்கு சடனா அவன் ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த டான்சிங் வில்லேஜ்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் கேட்டா இதோட விஷயம் தெரியும், ஆனா இந்த டான்ஸை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சீட்டை சொல்றான். எங்களை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அவன் வேணான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நிறைய காசு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அவனும் இவங்க எல்லாருமே அந்த டான்சிங் வில்லேஜ் கூட்டிட்டு போறான். இந்த சீன் இப்படியே கட் ஆகி இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வில்லேஜுக்குள்ள போறப்பே பாக்குறாங்க. வழியில ஏதோ பூஜை பண்ண போல நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வில்லேஜுக்குள்ள போயிட்டு அங்க ஒரு லேடி இருக்காங்க. அவங்கள பார்த்து சீட்டை கேட்கறான், இது போல இந்த ஊரோட தலைவர் எங்க இருக்காருன்னு கேட்டோன்னே அவர் அங்கதான் இருந்தாரு, ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எங்களுக்கு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும், அதனால யாரை மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க அதுக்கு அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா ஓயோன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கான், அவன் வந்து அவனை மீட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்ல அவர் எப்போ வருவான்னு சொல்லி அது எனக்கு தெரியாது, நைட் ஆனா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அப்படியே சொல்லிடுறாங்க. இது போல இங்க தங்க தேய்ச்சி இடம் கிடைக்குமான்னு கேட்கிறப்போ இங்க எந்த தங்கமே கிடையாது, அங்க அந்த கார்னர்ல இருக்கிற செக் போஸ்ட்ல தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த செக் போஸ்ட் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இன்னொரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவங்களும் இந்த படத்தோட ஹீரோனி கெட்டப் தான். இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோட கசின் வந்து இது போல என் தங்கச்சி இங்க இருக்காங்க, இவங்கள இங்க தங்க வைக்க முடியாது, இவங்களை மட்டும் உங்க வீட்டுல தங்க வச்சுக்க முடியுமா, உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, சரி நானும் தங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனியை அவங்க வீட்டுல அவங்களே தங்க வச்சுக்கிறாங்க. இந்த பொண்ணும் நம்ம ஹீரோனை கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல தங்க வச்சுக்கிறாங்க. சத்தம்லாம் ரொம்ப போடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனை தங்க வச்சுக்கிறாங்க.
இது போல நானும் எங்க அம்மா மட்டும் தான் அந்த இடத்துல இருக்கோம், நீங்க பார்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோட்ட சொல்லி அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. நம்ம அந்த ஊருக்கு வெளில செக் போஸ்ட் இருக்காங்களா அந்த பசங்க, அவங்களாம் வந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ அங்க இருக்க லைட் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த தூரம் ஒரு கொடூரமான மிருகம் இவங்களை நோக்கி வர மாதிரி இருக்கு. அந்த லைட் ஆன் பண்ணி அந்த மிருகம் அப்படியே போன போல இவங்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க நம்ம ஹீரோனுக்கு சம்திங் ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது, ஏதோ ஒரு ரிச்சுவல் சவுண்ட் போல கேக்குது. இவங்க என்ன இது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவு கிட்ட போறாங்க. கதவு கிட்ட போனா இந்த பொண்ணு இருக்காங்களா, அவங்க அம்மா உள்ள இருக்காங்க. அவங்க உள்ள ரொம்ப பயம், ஒரு கொலாப்ஸ் ஆன மாதிரி இருக்காங்க. அவங்க உடம்பே ஒரு மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த லைட் அங்கே டிம்மாவ இந்த கதவு அப்படியே ஓப்பன் ஆகும் பாருங்க. ஓப்பன் ஆனா அந்த கார்னர்ல கத்திரவுன்னு சொல்ற அந்த டீமன் இருக்கும். அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு ரொம்ப பயப்பட சடனா கதவு க்ளோஸ் ஆயிடுது. அந்த கதவு க்ளோஸ் ஆனோடனே அந்த லைட் ஏறி அடுத்த நாள் காலையில என்ன ஆகும்னா அந்த பொண்ணே அவங்க அம்மா மீட் பண்ண போறப்போ இந்த படம் சொல்றாங்க, என்னாச்சு உங்க அம்மாக்கு, எதுக்கு உங்க அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இருங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் போயிட்டு அவங்க அம்மாக்கு ஃபுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்ப அவங்க அம்மாவை பாக்குறப்போ இந்த பொண்ணு கூட ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னு பார்த்தா இவங்க அம்மாவும் இதை போலதான் பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு சொல்றாங்க. இவங்க இதை போல பாதிக்கப்பட்டதுனால அங்க இருக்கிற ஒரு பிரீஸ்ட்டை வச்சு இது கேட்டப்போ அந்த பிரீஸ்ட் தான் சொல்லிருப்பாரு, இந்த டிராயிங் எல்லாம் கொடுத்து இது போல இந்த இடத்துக்கு போ, இந்த இந்த பேங்கில் எடுத்துட்டு போய் நீ கொடுத்துட்டுன்னு சொல்லி அவங்க அம்மாவே சொன்னதால இந்த பிரீஸ்ட் சொல்லிருப்பாரு. அதனாலதான் இந்த லேடி அவங்க அம்மா பேச்சுக்காக அவங்க அம்மாவை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த பேங்கில் எடுத்து இந்த ஊருக்கே வந்ததாக அந்த பொண்ணுகிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இவங்க எடுத்துட்டு வந்த அந்த பேங்கிலையும் காட்டி இதை பத்தி உனக்கு எதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட கேட்கிறப்போ இதை பத்தி எனக்குமே எதுவுமே தெரியாது, ஆனா போய் வந்தா அவருக்கு தான் இதை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அவர் வந்தோடனே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளில வந்து அவங்க அண்ணன் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லணும்னு வரதுக்குள்ளேயே சீட்டோ வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்களே, இவங்க இந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்றாங்க, குளிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டு புதுசா இந்த ஊர்ல கிடைச்சாங்களா ஃப்ரெண்டு அவங்க கூட சேர்ந்துட்டு குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குளத்தை காட்டுறாங்க. இந்த குளத்துல இங்க டான்ஸ் ஆட போற பொண்ணுங்க எல்லாருமே இந்த குளத்துல குளிச்சுட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா போய் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டே இருக்கும்போது பின்னாடி ஏதோ ஒரு பாம்பு ஓடுற போல இருக்கு. அதனால இன்ட்ராக்ட் ஆயிடுறாங்க. இன்ட்ராக்ட் ஆனே என்ன ஆகுதுன்னா அவங்க குளிச்சு முடிச்சு வந்தவுடனே இந்த ஸ்விம்மிங் பூல்ல யாரோ இன்னொரு லேடி இருக்கிற போல இருக்கு. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கூட வந்த பொண்ணுன்னு நினைச்சுக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல இறங்கி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறப்பதான் தெரியுது அது வேற யாருமே இல்லை, அந்த பத்திராவும் சொல்ற டீமன் தான் இந்த பொண்ணை வந்து பின்னாடி நின்று செடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பேங்கில் எனக்கு நீ கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமன் வந்து இவங்களுக்கு ப்ரொசஸ் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு தெரியுது. ஆனா என்ன ஆகுதுன்னா சத்த நேரத்திலே அந்த குளம் ஃபுல்லாவே நிறைய பாம்பாயிடுது. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு அப்படியே கீழேயும் போயிடுறாங்க. மேல இருந்து அந்த டீமன் பாக்குறப்போ இருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்த கூட வந்த பொண்ணு இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ம ஹீரோயினை காப்பாத்தி இடத்துல உட்கார வைக்கிறாங்க. எங்க பாம்பு பாம்புன்னு சொல்லி இந்த குளத்துல எந்த பாம்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த சீன் இப்படியே முடிய நம்ம ஹீரோயின் கூட வந்தாங்களா அவங்க கசின்ஸ், அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த போயோ தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா இங்க போயோவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது வழி மாறி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வழியா போயிட்டு போயை மீட் பண்ணலாம்னு போனா அங்க ஒரு சின்ன பையன் இருக்கான். இது போல அவர் இங்க இல்ல, அவர் நாயா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னடா போய் சொல்றேன்னு கேட்கும்போது இல்ல இல்ல அவர் ஒரு இது பண்றான்னு சொல்லி நாயா மாறிட்டாரு, நீங்க எதுக்கு அவரை தேடிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்ல இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா சின்ன பையனை கிண்டல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயினியும் அந்த ஊர்ல கிடைச்சாங்க ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இது போல வந்து எங்களால உங்களுக்கு அதிகமா வேலையாயிருச்சு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஹீரோயினியும் அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வெளில இருந்து ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயினி தான் அந்த ஃபர்ஸ்ட் இந்த சவுண்ட் கேட்டுட்டு இருந்துச்சு.
அவங்க திரும்பி பாக்குறப்போ இந்த பொண்ணும் எனக்கும் அந்த சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே சைகை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இது அந்த ரிச்சுவல் பண்றதா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல ஹீரோனுக்கு அது கொஞ்சம் கியூரியஸ் ஆயிடுது. என்ன ரிச்சுவல் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ வாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை நம்ம ஹீரோனை கூட்டிட்டு அந்த ரிச்சுவல் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க நிறைய பொண்ணுங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த சீன் இப்படியே முடியறதுனால ஹீரோயினோட தம்பி அது மட்டும் இல்லாம அவங்க கசின் எல்லாருமே தேடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காப்பையும் காணோம். அவங்க ஹீரோயினை காண சொல்லிட்டு அந்த ஊர் ஃபுல்லாவே தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்க போய் கேட்டாலும் யாருமே இல்லைன்னு சொல்லி தெரிய வருது. என்ன ஆயிருக்குன்னா இந்த பொண்ணை போயிட்டு அங்க போய் அந்த டான்ஸ் ஆடுற ரிச்சுவலுக்கு போனாங்களே, இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா நம்ம ஹீரோயினையும் அந்த இடத்துக்குள்ள இழுத்துட்டு போனா உள்ள அந்த பத்திராவு டீமன் வந்து இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா நம்ம ஹீரோயினை பொசஸ் பண்ணிடுது. இது போல அந்த பேங்க் என்கிட்ட கொடுத்துரு, உங்க அம்மா எடுத்துட்டு போன பேங்க்ல என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்ல அப்பதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்டே அடிக்குது இந்த பத்திராவை போய். என்னன்னா இந்த கூட்டம் வந்தாங்களா ஒரு பொண்ணு, அவங்க அம்மா இதனாலதான் பாதிக்கப்பட்டாங்க, அதனால நீ இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து விட்டாதான் நான் வந்து உங்க அம்மாவை இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட அந்த குளிக்கிறப்பே சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த காப்பை அந்த பத்திராவை டீமன்ட்டே கொடுத்துட்றாங்க. அப்புறம் தான் சொல்றாங்க, இது போல உங்க அம்மா கிட்ட சொல்லி உன்னை ட்ராயிங் பண்ணி இந்த வரத்துக்கு வர வச்சதே நான் தான், நான் தான் அந்த பிரீஸ்ட் இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்றாங்க. இதை உண்மையெல்லாம் கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரியாக. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க தங்கச்சி கண்ணு சொல்லி தேடிட்டு இருக்கோம் எல்லாருமே ஒரு ஹோட்டல் போல இருக்கு. அங்க போயிட்டு விசாரிக்கிறாங்க. அங்க இருக்க யாருக்குமே இதை பத்தி எதுவுமே தெரியல. அப்புறம் என்ன ஆகுதுன்னா நம்ம சீட்டோ இருக்காங்களா அவன் வந்து அங்க இருக்கிற ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருக்கான். அது வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போறாங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற ஒரு ஆள் வந்து என்ன பண்றான், கையில ஒரு பொட்டலத்தை கொடுத்து போறப்ப சாப்பிட்டுக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் பொட்டலத்தை வந்து கொடுத்தோடனே சீட்டா என்ன பண்றான், நான் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டே போலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினையும் அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அந்த காப்பை தான் கொடுத்துட்டாங்களா, வேகமா அவங்களோட ஊருக்கு ஓடி வராங்க. நீ தானே இந்த இடத்துக்கு என்ன கொண்டு போன சொல்லி நம்ம ஹீரோனி கிட்ட அப்பதான் அந்த பொண்ணு ஒரு உண்மையை சொல்றாங்க. இது போல நானும் உங்க கூட குளிக்க வந்தல, அப்ப அந்த பத்திர ஒரு டீமனை நான் பார்த்தேன், இது போல எங்க அம்மாவோட ரூபத்தோட வந்து நீ என்ன அந்த இடத்த கூட்டிட்டு வந்தாதான் என்ன நான் ஃப்ரீயா விடுவேன்னு சொல்லி மிரட்டிருக்கோம், அதனாலதான் நான் இது போல பண்ணேன்னு சொல்லி அந்த பொண்ணு ஒத்துக்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருந்து பாக்குறாங்க, இவங்க அம்மா ரொம்ப இதாக வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவுமே உடம்பு முடியாம போக நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஆனா கசின்ல என்ன பண்றாங்கன்னா வெதர் ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம இப்ப போக வேணாம், அப்புறமா போய்க்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணை தரத்தனே அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்போ வீட்டுல வந்து எல்லாரும் நின்றுட்டு இருக்கிறப்ப என்னடா ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஹோட்டல்ல இருந்து ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களே, ஃபுட் என்ன நினைச்சிருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு இறந்த குரங்கு இருக்குமா. அதை பார்த்துட்டு அங்க இருக்க எல்லாருமே செமையா பயந்து போறாங்க. இப்படி அங்க நடக்கிற ஒரு ஒரு விஷயமே மர்மமா இருக்க நம்ம ஹீரோனுக்கு என்ன ஆகுதுன்னா அவங்க அம்மாவோட நினைப்பு வருது. இது போல என்ன ஆகுதுன்னா அவங்க படுத்திருக்காங்க சார், அவங்க வீட்டுல இருக்கிற போல இருக்கு. அவங்க அம்மா நார்மலாகி நம்ம ஹீரோயின்கிட்ட பேசுற போல இருக்கு. ஆனா இது கடைசியில பார்த்தா ஒரு கனவா தான் இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் வேக்கப் ஆகி பாக்குறப்போ அந்த பொண்ணோட அம்மா இங்க இருந்தாங்க, அவங்க கிச்சன்ல இருக்காங்க. இது பொண்ணு இந்த இடத்த விட்டு போயிடுமா, நீ எதுக்கு இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. சடனா பார்த்தா அந்த பத்திராவது டீமன் அவங்களே ஆக்குபை பண்ணிடுது. பண்ணிட்டு அவங்கள போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க இந்த பொண்ணு பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்களை தடுக்கலாம்னு போனாங்க. இந்த பொண்ணையும் தடுத்து அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அது இல்லாம அவங்களுக்கு ரொம்ப முடியாதது அவங்களோட தோலை அவங்களே ஃபீல் பண்ணிக்கிற போல அது பண்ணிடுது. இதை பார்த்துட்டு அங்க இருக்க எல்லாருமே செமை பயந்து போறாங்க. ஆனா கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம போய் வந்துடுறாரு. இவரை தான் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே தேடிட்டாங்க. கடைசியா அந்த இடத்துக்கு அவர் வந்துடுறாரு. அவர் என்ன பண்றாருன்னா அங்க இருந்து அந்த டீமனை அவர் அடைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்கறாங்க, இது என்ன விஷயம், எதுக்கு இது போல பண்றாங்க, இது போல அமானுஷமான விஷயம்லாம் அந்த இடத்துல நடக்க சொல்லிட்டு நம்ம போய் கிட்ட கேட்கறப்போ போயும் அப்பதான் ஒண்ணுன்னா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா பாட்டி என்ன பண்றாங்க, ரிச்சுவல் பண்றதுக்கு எல்லாரும் ரெடி பண்றது அவங்களாதான் இருப்பாங்க. இந்த ரிச்சுவல் பண்ணாதான் இந்த ஊரே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்திருப்பாங்க. இதுக்கு எல்லாருமே ரிச்சுவல் பண்ண வைப்பாங்க. ரிச்சுவல் பண்ண வச்சு இந்த பேங்கிளுக்காக தான் இந்த கோஸ்ட் பண்ண சொல்லிட்டு கொண்டிருப்பாங்க. அதனால இந்த ஊர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ரிச்சுவல் பண்ணி முடிச்ச உடனே அந்த பேங்கில் எடுத்துட்டு போக சொல்லியிருப்பாங்க. போன வேகத்துக்கும் இவங்களும் இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க எல்லாருக்கும் உண்மை தெரிய ஆரம்பிக்குது. பத்திராவு டீமன் என்ன பண்றான், பேங்கில் இல்லாம பவரே இல்லாம அப்படி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதுல புடிப்பட்டு இருந்தாங்களா எல்லாருமே ஒன் பை ஒன்னா இறக்க ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் உங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த டீமன் வந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த போய் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது போல பேங்க்ல நீங்க அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டீங்க, இனி நம்ம ரிச்சுவல் பண்ணாம கூட இருக்க முடியாது, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டுக்கு வெளில ஒரு யாரோ கதவு தட்டுற போல சத்தம் கேக்குது. நம்ம ஹீரோட அண்ணன் வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். உடனே போய் வந்து என்ன சொன்னா, நீ ஓப்பன் பண்ணதை வெளில என்ன இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பன் பண்றாரு. ஓப்பன் பண்ணி என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கில் டீமன் அந்த வீட்டை சுத்தி இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த பத்திராவை தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற மாடு ஆடு கோழி எல்லாமே இறந்து போயிருக்கு. அந்த ஊர்ல வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே அழிச்சிருக்காங்க போல அந்த டீமன் எல்லாருமே. இது எல்லாத்தையுமே அந்த தூரமா நின்று பத்திராவை டீமன் பார்க்க இதுக்கப்புறம் என்ன பண்ணி ஆகணும், நம்ம ரிச்சுவல் பண்ணி தான் ஆகணும், ரிச்சுவல் பண்ணாதான் இந்த ஊரையே நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இளம் பெண்கள் எல்லாருமே டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போய் என்ன பண்றான்னா ஒரு டீ போல வச்சிருக்காரு. இதை குடிச்சிட்டு உங்களுக்கு இனிக்குதுன்னா நீங்க இந்த டெஸ்ட்ல கலந்துட்டீங்க அப்படின்னு சொல்ற மாரி அது ஐதீகம் போல. இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்க எல்லா பொண்ணையும் குடிக்க வச்சு இது போல இது என்ன டேஸ்ட் இருக்குங்க இருக்கும், இனிப்பா இருக்குன்னா நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்ற போல இவங்க எல்லாருமே இந்த ரிச்சுவல் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோட அண்ணா எடுத்து குடிக்கிறா. இது ரொம்ப கசப்பா இருக்கு, இது என்ன போய் சொல்றீங்க, வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்கச்சி கூப்பிடுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல அந்த பொண்ணு செலக்ட் ஆயிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்லிடுறாரு. அடுத்த நாள் இந்த ரிச்சுவல் பண்றதுக்கு எல்லா பொண்ணுங்களையும் ரெடி பண்றாங்க. அவங்க மூஞ்சில ஒரு ஒயிட் கலர்ல துணியை போட்டு அந்த ஊரை விட்டே கொண்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க போனோடனே அந்த ஊரை யாருமே வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இவங்க மட்டும் ரிச்சுவல் பண்றதுக்கு இந்த பொண்ணுங்க எல்லாருமே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் என்ன பண்றாங்கன்னா அந்த பேங்க்ல ரிட்டர்ன் வர வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக ரிச்சுவல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு டவல் வச்சிருக்காங்க. அதை அவங்க ஸ்மெல் பண்ணோடனே அவங்க ரொம்ப பொசஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம லைவ்ல காட்டுறாங்க. இவங்க ஆடுறப்போ கூட யாருமே ஆடாத போல இருக்கு. ஆனா அந்த பொசஸ்ல ஆடுறப்போ சுத்தி இருக்கிற டீமன் முன்னாடி தான் இவங்க ஆடுறாங்களே. இதுதான் இந்த டான்சிங் வில்லேஜ்னு சொல்றதுக்கு ஒரு டாபிக்காவே இருக்கு போல. இவங்க அந்த டீமன் கூட ஆடிட்டு இருக்க நம்ம போய் என்ன அந்த மந்திர வார்த்தைகள் நினைச்சு சொல்லிட்டு இருக்க ஒரு ஒரு பொண்ணா மயக்கம் போட்டு விடுறாங்க. உடனே நம்ம போய் போயிட்டு யாரம்மா பார்த்தா என்னாச்சு, நீ எதை பார்த்த அப்படின்னு கேட்கிறோம். நான் எதையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட அவங்க மேல அப்படியே ஒயிட் கிளாத்தை போட்டு மூடிடுறாங்க. அது போல ஒரு ஒரு பொண்ணா கீழே விழுந்துட்டே இருக்க நம்ம ஹீரோயினும் அவங்க கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்டு மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோட அண்ணனுக்கு தெரிஞ்சது என்ன இவ்வளவு டைம் ஆச்சு நம்ம தங்கச்சி வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வெளில போலான்னு பாக்குறப்போ அவன் ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னா, போய் சொல்றாரு வெளில போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்க பொண்ணை காட்டுறாங்க. அவங்க மட்டும் தான் அந்த டீமன் முன்னாடி ஆடிட்டு இருக்க போலே இருக்கு. நம்ம போய்க்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ரெண்டு பேர் ஆடிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்போ அந்த பத்திரா ஒரு டீமன் என்ன பண்ணணும், நம்ம ஹீரோயின் வந்து மயக்க பாக்குது, இது போனா நீ தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொன்னோட அந்த நம்ம ஹீரோயின் கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ அந்த பொண்ணை மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது மறுபடியும் நம்ம ஹீரோயின் இதாகி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க கூட விட்டு கொடுக்காத அளவுக்கு ரெண்டு பேருமே ஆடிட்டு இருக்காங்க. நம்ம போய் என்ன பண்றோம்னா இவங்களோட ஃபேஸ்ல ஒயிட் கிளாத் போட்டோன்னே டீமன் மணி இந்த பத்திராவு டீமன் மட்டும் தான் நிக்குது. இவங்க ரெண்டு பேரையும் காண தெரியுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்க வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துட்டு எல்லாரையும் வெளில போய் வீட்டுல பத்திரமா இருங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்ல அவங்க அண்ணன் பயங்கரமா பயப்படுறான். நம்ம ஹீரோயின் என்ன பண்றோம்னா அந்த பத்திராவு டீமன் இருக்குல்ல ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அங்க இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோயின் செமையா பயந்துட்டு இருக்க நம்ம ஹீரோட அண்ணன் கதை ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கதை ஓப்பன் பண்றான். காத்தடிக்குங்களா, அவங்க வெளில பார்த்தா நிறைய டீமன் இருக்கு. கூட இருக்கிற ஒரு சீட்டை பார்த்து ரொம்ப பயந்துறான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே அமைதியா இருக்க இங்க கீழே இருக்கிற பொண்ணுங்களை காட்டுறாங்க. அவங்க வந்து நல்லா அந்த பொசசிவ் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பத்திராவு டீமன் நம்ம ஹீரோயினை போட்டு செடியூஸ் பண்ற போல அவங்க பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோனுக்கு எதுவுமே புரியல. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே வேகமா நம்ம ஹீரோயின் போறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுதுன்னா அந்த டீமன் என்ன பண்ணா அவங்க அம்மாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்குது. இது போல நீ பலியாகி ஆகணும், நீ நாட்டிய குழுல இறஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சர்வீஸ் பண்ணி ஆட வைக்குது. நம்ம ஹீரோயின் அம்மா கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவங்கள முடியல. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோனோட உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு ஆயிட்டு இருக்கு பார்த்தா அவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போறாரு. நம்ம போய் என்ன பண்றாருன்னா அவர் உள்ள போயிட்டு ஒரு டாக் வாய்ஸ் போல சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வேக்கப் ஆயிடுறாங்க. ஹீரோயின் இருக்க இடத்துல ஒரு டாக் வாய்ஸ் கேட்கறதுனால நம்ம ஹீரோயின் வேக்கப் ஆயிடுறாங்க. கூட இருந்த பொண்ணு அதே இடத்துல இறந்தும் போயிடுறாங்க. நம்ம அந்த பொண்ணு இறந்து போனதுனால இந்த விஷயம் அப்படியே முடிஞ்சு போல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அவங்க அந்த பொண்ணோட அம்மா இருந்தாங்களா அவங்களும் அதே இடத்துல இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அந்த ஊரை விட்டு போறப்போ என்ன சொல்றாங்க, இது போல நீ மறுபடியும் வரணுமா அப்படின்னு கேட்கிறப்போ அந்த பொண்ணு சொல்றாங்க, எங்க அம்மாவை பார்த்துட்டு இதாச்சுன்னா நான் இங்க வந்துதான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த அண்ணா பசங்க எல்லாருமே கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு பாக்குறப்போ அவங்க அம்மாவை இறந்து போயிட இங்க ஊர்ல அந்த ரெண்டு பொண்ணா இருந்தப்ப இருந்து நம்ம நம்ம போயும் சடங்கு பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் புதைக்கிறாங்க. என்னதான் இந்த டீமனை இப்போதைக்கு அடக்கி வச்சிருந்தாலும் இன்னும் அந்த டீமன் வந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரிச்சுவலை பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற போல சொல்லி கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த கதையை பிடிச்சிருந்தா அவங்க லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல நிறைய movies கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நம்ம ஃபுல்லா வீடியோ பண்ணி போட்டுடலாம்.